தேவன் பார்த்து நல்லதென்று கண்ட பிறகுதான் நம்மை பார்க்க வைப்பார். அது வரைக்கும் காண்பிக்கவே மாட்டார். படைப்பிலேயே மிகப்பெரிய படைப்பு என்ன? அது சொல்றதுக்கு என்ன? ஹல்லேலூயா. கர்த்தருடைய சிருஷ்டிப்பிலே மிகப்பெரிய சிருஷ்டிப்பு என்ன? மனிதன். இப்ப கர்த்தர் முதல்ல பூமியை பார்த்தார்ல, அந்த பூமி எப்படி இருந்தது? ஒழுங்கின்மையும். மனுஷன் பார்க்கும்போது பூமி எப்படி இருந்துச்சு? சூப்பரா இருந்துச்சு. அப்ப ஆண்டவர் மனிதன் கண்ணை திறக்க, அவர் ஊதவே இல்லை. ஊதுனா எழும்பிடுவான். அவன் கண்ணை அவன் அப்படியே தான் இருக்கிறான், மண்ணாதான் இருக்கிறான், ஊதவே இல்லை. கர்த்தர் என்ன பண்றாருன்னா, இந்த ஒழுங்கின்மை வெறுமை அவர் பார்க்கிறார். உடனே ஆண்டவர், நாம் பார்க்கிறத இவனும் பார்க்கட்டும். அப்படி இல்லை, அவன் இப்ப பார்க்க கூடாது. எல்லாவற்றையும் உண்டாக்கினார். எல்லாவற்றையும்னா இந்த வசனத்துல சொல்லப்பட்டது மட்டும் இல்ல, அதற்கு மேலிருந்த 25வது வசனம் 1:25, எல்லாவற்றையும் உண்டாக்கினார், தேவன் அது நல்லது என்று கண்டார்.
நல்லது என்று கண்டார்.
எல்லாவற்றையும் உண்டாக்கி நல்லது என்று கண்ட பிறகு, தேவனுடைய பெரிய நோக்கமே மனுஷனை உருவாக்குறது தான். தேவனுடைய மிகப்பெரிய திட்டமே மனிதனை உருவாக்குவது. அப்படி வைக்கிறார். வச்சுட்டு அந்த ஒழுங்கின்மை எல்லாம் மாற்றுகிறார், வெறுமை எல்லாம் நிறைவாக்குகிறார், எல்லாவற்றையும் நிறைவாக்கி சூப்பர், ஓகே ஓகே. பின்பு தேவன் மனுஷனை உருவாக்குகிறார். பின்பு அப்போ ஒரு காரியம் தெளிவாக தெரியும், இன்னும் என் கண்களுக்கு சில காரியங்கள் காண்பிக்கப்படவில்லை என்றால் அதன் அர்த்தம் கர்த்தர் மறந்து விட்டார் என்றல்ல, கர்த்தர் எனக்காக ஏதோ ஒன்று செய்து கொண்டிருக்கிறார். என் தேவன் எனக்காய் என்றாகிலோ,
என்னை மறந்தது
ஆமென், என் தேவன் எனக்காய். ஒரு ஆதாரமா சேகம் அமரா ஹரியாதரா.
என்னை மறந்தது
கிரகிக்க முடியா, கிரகிக்க முடியா
காரியம்.
சர்வ ஞானியே.